வேரஸ் நதி திட்டம் என்று சொல்லப்படுகின்ற திட்டத்தினூடாக அரசாங்கத்துக்கு 2.76 பில்லியன்கள் வரையிலே நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இது 2014 இடம்பெற்ற விடயம். எனவே இந்த விடயம் சார்ந்து கோட்டாபய ராஜபக்சவினுடைய அத்தனை ஆதாரங்களையும் நான் வழங்க தயாராக இருக்கின்றேன் என்று இப்போது ஒரு பெண் வெளியே வந்திருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இதனுடைய மிக முக்கியமான குற்றவாளி Gotabaya Rajapaksa தான். அது தொடர்பான விசாரணைக்கு நான், மறைமுக விசாரணைக்கு நான் தயார் என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதோடு Gotabaya Rajapaksa சார்ந்து இன்னும் ஒரு மிக பெரும் அதிர்ச்சி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சீனாவுடைய கரிம உரத்தை இலங்கைக்குள்ளே இறக்குமதி செய்ததாக தெரிவித்து சசீந்திர ராஜபக்ச நேற்றைய தினம் கடும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அந்த கால பகுதியிலும் ஜனாதிபதியாக Gotabaya Rajapaksa தான் இருந்தார். எனவே இந்த விடயமும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக திரும்புகின்றதோ என்ற ஒரு கருத்து நிலவ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்களை நாட்டிற்குள்ளே அனுர கொண்டு வந்து இறக்கிவிட்டார். 323 கொள்கலன்களிலே அது அடைக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது தான் புலனாய்வு செய்திருப்பதாக இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்த விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான வழக்கு ஒன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே தனுஜா லக்மாலி என்று சொல்லப்படுகிற நீதிபதி முன்னிலையிலே விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திலே Gotabaya Rajapaksa, அப்போதைய பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக இருந்த Gotabaya Rajapaksa சிக்க போகின்றார் என்ற செய்தி தான் அதிகமாக பேசப்படுகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது 2014 9ஆம் மாதம் கால பகுதியிலே இந்த கொழும்பிலே குறிப்பாக வேரஸ் நதி திட்டம் என்று சொல்லப்படும் ஒரு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த திட்டம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. முதல் திறப்பு விழா இடம்பெற்றிருந்தது. எனவே அந்த திறப்பு விழா நிகழ்வுகளுக்கு அரசாங்கம் பணம் ஒதுக்கவில்லை, மாறாக அதனை ஒரு தனியாருக்கு கொடுத்திருக்கின்றார்கள் அந்த விழாவை செய்வதற்கு. இதனால் அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட 2.76 பில்லியன்கள் வரையிலே நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது, நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த வழக்கானது அந்த கால பகுதியிலே குறிப்பாக 2015 இந்த வழக்கு தொடரப்பட்டு இப்போதும் அந்த வழக்கு நிலுவையிலே இருக்கின்ற போதுதான் அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது இது சார்ந்து குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது யார் என்று பார்க்கின்ற போது நில மீட்பு மற்றும் மேம்படுத்தல் ஆணைக்குழு அல்லது நில மீட்பு மற்றும் மேம்படுத்தல் கழகத்தினுடைய அப்போதைய பொது நிர்வாகியாக அல்லது பொது முகாமையாளராக இருந்த மல்லிகா குமாரி என்று சொல்லப்படுகின்ற பெண் மீது தான் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனவே நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுதான் அவர் தன்னுடைய வழக்கறிஞரை வைத்து பலதரப்பட்ட ஆதாரங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். காரணம், தான் அல்ல மிக முக்கியமான குற்றவாளி, தான் அல்ல என்றும், மாறாக அப்படி இதிலே குற்றவாளி என்று சொல்ல போனால் 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச இருந்தார், பாதுகாப்பு செயலாளராக Gotabaya Rajapaksa இருந்தார். அப்போது நாங்கள் அரசு அதிகாரிகளுக்கு கடும் நெருக்கடி இருந்தது, நாங்கள் சுதந்திரமாக எந்த வேலையையும் செய்ய முடியாது. எனவே அந்த விழாவை முன்னின்று கவனித்துக் கொண்டிருந்தவர் Gotabaya Rajapaksa தான். எனவே அவர் முன்னிலையிலே நாங்கள் எதையும் செய்ய முடியாது என்றும், மிக முக்கியமான குற்றவாளி, இந்த 2.76 பில்லியன்கள் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டது, இதிலே மிக முக்கியமான குற்றவாளி என்று குற்றம் சுமத்த வேண்டும் என்றால் அது Gotabaya Rajapaksa மீதும் அந்த விழாவை முன்னின்று நடத்திய சில தொகுப்பாளர்கள் மீதும் தான் குற்றம் சுமத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து இந்த மல்லிகா குமாரி என்று சொல்லப்படுகின்ற இந்த காணி மீட்பு மற்றும் மேம்படுத்தல் கழகத்தினுடைய அப்போதைய பொது முகாமையாளர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இது சார்ந்து அத்தனை ஆதாரங்களையும் தரத்தான் தயாராக இருப்பதாகவும் ரகசிய வாக்குமூலம் வழங்க நான் தயாராக இருக்கின்றேன் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஏதோ ஒரு உண்மைத்தன்மை இருப்பதனால் தான் அவர் இந்த அளவுக்கு அதுவும் நீதிமன்றத்திலே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே அவர் வாக்குமூலம் வழங்கினாலோ அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே Gotabaya Rajapaksaவுக்கு சிக்கல் நிலை ஏற்படலாம் என்ற தகவலும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதே Gotabaya Rajapaksaவின் பக்கம் இன்னும் ஒரு விடயமும் இப்போது தீவிரம் பெற்றிருக்கின்றது. காரணம், இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அவர் சிறையடைக்கப்பட்டிருப்பது இது 20 வருடங்கள். ஆனால் இன்னும் ஒரு வழக்கு, குறிப்பாக அவர் விவசாய அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே Gotabaya Rajapaksaவின் காலப்பகுதியில் 2021 ஆண்டிலே ஜனாதிபதியாக Gotabaya Rajapaksa இருந்தார். அப்போது உரத்திற்கான தட்டுப்பாடு ஏற்பட்டது. திடீரென சீனாவினுடைய உரம் ஒன்று இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டது, கரிம உரம் என்று சொல்லி. அந்த உரத்தை எதிர்க்கட்சிகள் சார்ந்தவர்கள் சிலர் ஆய்வு செய்கின்ற போது அந்த உரமானது பயன்பாட்டிற்கு உதவாதது, இதை பயன்படுத்தினால் நிலம் மிக மிக மோசமான விளைவுகளை சந்திக்கும் என்ற அடிப்படையை தெரிவிக்கப்பட்டதனால் அந்த உரத்தை இறக்குமதி செய்யக்கூடாது என்று எதிர்ப்புகள் எழுந்திருந்தது. இதனால் அந்த உரத்திற்கு கட்ட வேண்டிய பணமெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அதற்கான கடன் கடிதங்கள் திறக்கப்படாமல் இருக்கின்ற போதுதான் அப்போதைய இந்த விவசாய அமைச்சினுடைய செயலாளராக இருந்த கம்மன்பில அதற்கான கடன் கடிதங்களை திறந்தார் என்ற போர்வையிலே அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அதன் பின்னர் பார்க்கின்ற போது அப்போதைய விவசாய அமைச்சரான இந்த மஹிந்தானந்த அழுத்கமகவும் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார். இன்னும் ஒரு வழக்கு சார்ந்தான் இப்போது அவர் 20 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் முன்னர் அவர் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அதே போன்று இந்த சசீந்திர ராஜபக்ச அப்போது விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்திருக்கின்றார். இப்போது இந்த சசீந்திர ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்சக்களினுடைய, அதாவது ராஜபக்சக்கள் வம்சம் அல்லது மஹிந்த ராஜபக்சனுடைய மிக நெருங்கிய உறவினரும் இப்போது விசாரணை அழைக்கப்பட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் இந்த கரிம உரம் சார்ந்த விடயம் சார்ந்து. எனவே இதிலே ஒருவர் தண்டனை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக மஹிந்தானந்த அழுத்கமகே தண்டனை, அதாவது சிறையிலே வைக்கப்பட்டிருந்தார், விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார். இந்த சசீந்திர ராஜபக்சவிடமும் விசாரணை மேற்கொள்ளப்படும் எப்போது என்று தெரியாமல் இருந்தபோது நேற்றைய தினம் விசாரணை அழைக்கப்பட்டிருந்தார். குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே அதிலே அவர் கிட்டத்தட்ட 7.5 மணித்தியாலங்கள் விசாரிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிகூடிய நேரங்கள் இதுவரையிலே விசாரிக்கப்பட்டவர்களே இவர் தான் அதிக நேரம் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 7.5 மணித்தியாலங்கள் இவரிடம் விசாரணை நடந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கரிம உரத்தை இறக்குமதி செய்யக்கூடாது என்று எதிர்க்கட்சிகள் போராட்டங்கள், சில அமைப்புகள் போராட்டங்களை மேற்கொள்கின்ற போதும் அதற்கு கடன் கடிதங்கள் ஏன் திறக்கப்பட வேண்டும், இதற்கு யார் உத்தரவிட்டது என்று பார்க்கின்ற போதுதான் இதன் பின்புலத்திலே ஒருவேளை அப்போதைய ஜனாதிபதி இருப்பாரோ என்ற கருத்தும் இப்போது நிலவ ஆரம்பித்திருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இந்த அமைச்சர்கள் தன்னிச்சையாக அப்போது செயற்பட்டிருக்க முடியாது, மாறாக மேலிடத்தின் உத்தரவுக்கிணங்க அவர்கள் செயற்பட்டிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்து. எனவே அப்போதைய ஜனாதிபதியாக இருந்தவர் Gotabaya Rajapaksa. எனவே இப்போது கோட்டாபய ராஜபக்சவை விசாரிப்பதற்காக இரண்டு விடயங்கள் இப்போது தீவிரம் பெற்று வருவதாகவும் தென்னிலங்கை வட்டாரங்கள் இப்போது தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கிற போது நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே கொஞ்சம் அலசல் புலசலாக இருந்த விடயமானது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்து. குறிப்பாக விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விட்டார் Anura Kumara Dissanayake என்ற அந்த கருத்தானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அதாவது விடுதலை புலிகள், அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் 2009 இலங்கைக்கு கொண்டு வர இருந்த ஆயுதங்கள் தாய்லாந்திலே வைக்கப்பட்டிருந்ததாம். அதனுடைய ஒரு தொகுதி ஆயுதங்களை, குறிப்பாக 323 கொள்கலன்களை இலங்கை அரசாங்கம் இந்த சுங்க திணைக்களத்திலிருந்து விடுவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடுவிக்கப்பட்ட அந்த கொள்கலன்களுக்குள்ளே இந்த ஆயுதங்கள், விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கின்றது. இது நான் ஆதாரம் என்னிடம் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆதாரம் இல்லாமல் இந்த விடயத்தையும் கதைக்க முடியாது. இதற்காகவே அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் தன்னிடம் ஆதாரம் இல்லை என்றும் மக்கள் இதை சொல்கின்றார்கள், புலம்பெயர்ந்திருக்கின்ற ஒரு சில மக்கள் இதை சொல்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்ததாகவும் இதற்கிணங்க அதிலே விடுதலை புலிகளின் ஆயுதம் இருந்தது என்பதும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த விடயமானது அன்று தொடக்கம் இன்று வரை பேசப்பட்டு வருகின்ற விடயம் என்பதையும் அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டுகின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால உட்பட அத்தோடு பாதுகாப்பு செயலாளராக இருக்கின்ற சம்பத் துய்கொந்த் அவர்களும் கடுமையான எதிர்ப்பை இதற்கு தெரிவித்திருக்கின்றார். ஆதாரம் இல்லாமல் போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க கூடாது என்ற அடிப்படையிலே அர்ச்சுனா ராமநாதன் மீது சுமத்தி இருக்கின்றார். இந்த தாய்லாந்து, குறிப்பாக மலேசியா போன்ற பகுதிகளிலிருந்து ஒரு செவிவழி கதையாக பல காலமாகவே பேசப்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அதாவது விடுதலை புலிகளோடு யுத்தம் இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருந்த போது விடுதலை புலிகளுடைய ஆயுதமானது குறிப்பாக இந்த KP என்று சொல்லப்படுகின்ற குமரன் பத்மநாதன் அவர்களுடைய தலைமையிலே இந்த மலேசியாவோ சிங்கப்பூரிலே அல்லது தாய்லாந்து போன்ற பகுதிகளிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட இருந்ததாகவும் அது பின்னர் புடிபட்டு போனது. அல்லது ஒரு சிலர் இன்னும் சிலர் சொல்கின்றார்கள் இந்த குமரன் பத்மநாதன் அவர்கள் ஏமாற்றி விட்டார் என்றெல்லாம் பலதரப்பட்ட செவிவழி கதைகள் இருக்கின்றது. இது உறுதிப்படுத்தப்படவில்லை, உரியவர்களுக்கு மாத்திரமே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அப்படியான ஒரு கருத்தை இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்திருக்கின்றார். இது எங்கே பாதிப்பை ஏற்படுத்தப்படுகிறது என்று பார்க்கின்ற போது இப்போது தயாசிரி ஜெய்சேகர இப்போது இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு விசாரணை அழைக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக என்று பார்க்கின்ற போது இதே கொள்கலன் விடயம் சார்ந்துதான். அதாவது இந்த 323 கொள்கலன்களை இந்த சுங்க திணைக்களத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது என்ற அடிப்படையில் அவர் ஏதோ ஒரு போலியான கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். பின்னர் மன்னிப்பு கேட்டாராம். எனவே இதன் அடிப்படையிலே இது போலியானது என்பதனால் இன்றைய தினம் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள், அவருடைய நடத்தைகளை கண்காணிக்கும்படி இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே 3 பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அர்ச்சுனா ராமநாதனுடைய கருத்தும் இந்த தன்னிடம் ஆதாரம் இல்லை, ஆனால் அதிலே வந்தது விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தான் என்ற அடிப்படையிலே இப்போது அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்டிருக்கிற விடயமும் கொஞ்சம் பேசு பொருளாகவே இருக்கின்றது. ஒருவேளை இவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்கள் தயாராகுவார்களோ என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது உடன் நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் இப்போது எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொருவரும் வேட்டையாடப்படுகின்றார்கள். அதாவது ராஜபக்சர்கள் காலத்து, ரணில் விக்ரமசிங்க காலத்து மோசடிகள், ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்கள் இப்போது கடுமையாக விசாரிக்கப்படுகின்றார்கள். இதிலே பலர் சிறையிலே இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருந்த போது இப்போது சசீந்திர ராஜபக்ச விசாரிக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.